அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம் உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம் எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க குல தெய்வம் இஷ்ட தெய்வம் இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம் ஆனா குல தெய்வம் அப்படி கிடையாது நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்க கூடிய தெய்வம் குலதெய்வம் நம்ம கூடவே இருந்து வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம் நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழிநடத்தும் நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா அனுகூல தெய்வம் அதிர்ஷ்ட தெய்வம் அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம் புகழ் கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்கள பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க விருச்சகராசிய பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசி கதிபதி செவ்வாய் பகவான் நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் கடைசி நேரத்தில் வந்து தட்டி போகும் வர மாதிரி வந்து கடைசி நேரத்தில் தட்டி போகும் கை கேட்டினது வாய் கேட்டலைன்னு சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே விருச்சகராசி என்பர்களுக்கு இப்போ நல்ல காலம் வரும் அடுத்து நல்ல காலம் வரும் குரு பயிற்சியானால் நல்ல காலம் வரும் சனி பயிற்சியானால் நல்ல காலம் வரும் ராகு கேது பயிற்சியானால் நல்ல காலம் வரும் இப்படி நம்பி மோசம் போகி ஏதோ வாழ்க்கை போயிட்டு இருக்குங்கிற நிலமை தான் இருக்குது கால புருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சக ராசி அஷ்டம ராசி தான் கிட்ட ஒருத்தவங்க வந்து அன்பா தன்னுடைய ரகசியங்களை சொல்லிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை வெளியில சொல்லாத கெட்டிக்காரர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள் மறைவு சக்தி அதிகம் கோபம் இருக்கும் ஆனாலும் காட்டி கொடுக்க மாட்டாங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க இவங்க கிட்ட நம்பிய ஒரு விஷயத்த சொல்லலாம் அவங்கக்குள்ளேயே வச்சுப்பாங்க நம்ம மனசுல இருக்க எல்லா விஷயங்களையும் ரகசியமா வச்சுக்க முடியாது யாருக்கிட்டையாவது சொன்னாதான் மனசு இலகுவா இருக்கும் அப்படி இருக்கும்போது உங்க கூட இருக்கவங்கல்ல ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்து உங்க ரகசியங்களை சொன்னா உங்க பாதிப்புகளை சொன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க காட்டி கொடுக்க மாட்டாங்க ஏலனமா பேச மாட்டாங்க ஏன்னா வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கிறது எல்லாருக்கும் சகஜம் தானே மற்றவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறவங்க இந்த விருச்சக ராசி என்பர்கள் ராசி என்பர்களுக்கு ஒரு தெய்வத்தினுடைய படம் இவங்க வீட்டுல இருந்தாலே மா பெரும் வெற்றி நலம் செல்வம் கீர்த்தி பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்க அப்படிப்பட்ட சுவாமி யாருன்னா ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் இல்லையா செவ்வாய்க்கு அதிதேவதை தேவதை முருகப்பெருமான் முருகன் இவங்க கிட்ட ஈடுபாட்டோட இருக்கக்கூடியவர் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் மீனமனை மீனத்துக்கு அதிபதி குரு பகவான் மீனம் ராசி நீர் ராசி எப்பேற்பட்ட போராட்டங்களையும் வெற்றி காண விருச்சகராசி என்பர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வெற்றி வழிபாடு செய்யணும் நீங்க அவரை பார்த்துட்டே இருக்கணும் அவர் உங்களை பார்த்துட்டே இருப்பார் பாக்கெட்ல வச்சுக்கோங்க ஒரு நாள் இரவாவது திருச்செந்தூர் மண்ணில் சென்று கடற்கரையில தங்கிட்டு வாங்க விருச்சகராசி என்பர்கள் முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம் அனுபூதி இதையெல்லாம் சொல்லிட்டே வாங்க செம்பருத்தி பூ வச்சு முருகப்பெருமான வீட்டில் வழிபாடு பண்ணுங்க உங்க வீட்டு பூஜை அறையில தவறாம அவசியம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வச்சு வணங்க வணங்க அறுபத்தி நான்கு அழகும் கலையும் பொருந்திய முருகப்பெருமன் குமரக் கடவுள் உங்க வீட்டிலேயே குடியிருப்பார் நினைத்த அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிய பெற்றுக் கொடுப்பார் சொல்லியிருக்க கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்